வணக்கம். மூணாறு போதமேட்டில் விபத்து குறித்து விரிவான செய்திகள். விபத்து குறித்து விரிவான தகவல்களை வாங்க பார்க்கலாம். மூணாறு போதமேட்டில் ஜீப் விபத்துக்குள்ளானதில் சென்னை பகுதியைச் சேர்ந்த சுற்றுலா பயணி பிரகாஷ் என்பவர்தான் மரணமடைந்தது. காலையில் சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் செல்லும் நேரத்தில் பின்புறமாக 50 அடி பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. 3 பேர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். கடந்த தினம்தான் சென்னை கோயம்பேடு ஊர்ப்பாக்கம் என்ற இடத்தில் இருந்துள்ள 2 குடும்பங்களில் உட்பட்டவர்கள் மூணாறு சுற்றுலா வந்துள்ளனர். இவர்கள் போதமேட்டில் தனியார் விடுதியில் தங்கியுள்ளனர். காலையில் ஜீப்பில் மூணாரின் பல்வேறு சுற்றுலா மையங்களை பார்வையிடுவதற்காக இவர்கள் திட்டமிட்டிருந்தனர். இதற்காக வாகனங்களில் வந்து ஒரு குழந்தை உட்பட 10 பேர் அடங்கும் பயணிகள் ஜீப்பில் ஏறியுள்ளனர். பயணம் தொடங்கி வாகனம் வளைவு திரும்புவதற்காக பின்பக்கமாக எடுத்த நேரத்தில் கட்டுப்பாட்டை இழந்து பின்பக்கமாக கவிழ்ந்தது. தொடர்ந்து ஜீப் பள்ளத்தில் கவிழ்ந்து அருகில் உள்ள தோட்டத்தில் கவிழ்ந்தது. 50 அடி பள்ளத்தில் வாகனம் விழுந்தது. விபத்தில் இந்த குழுவில் இருந்து சென்னையைச் சேர்ந்த 50 வயதான பிரகாஷ் என்பவர் மரணமடைந்தார். விபத்திற்கு பின்பு அருகில் வசிப்பவர்களும் தோட்ட தொழிலாளிகளும் ஓட்டுநர்களும் மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். தொடர்ந்து விபத்துக்குள்ளானவர்களையும் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் 50 வயதான பிரகாஷை காப்பாற்ற முடியவில்லை. விபத்தில் காயமடைந்த மீதமுள்ளவர்கள் முதலுதவிக்கு பின்பு தமிழ்நாட்டிற்கு மேல் சிகிச்சைக்காக அழைத்துச் செல்லப்பட்டனர். விபத்தில் வாகனத்தின் ஓட்டுநருக்கு காயம் ஏற்பட்டது. MUNNAR_KL68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா. நன்றி.